அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வீட்டிற்கு வளம் சேர்க்கக்கூடிய, நம்முடைய துன்பங்களை துடைக்கக்கூடிய, இன்னும் நமக்கும் இன்னும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய பல சந்ததியினருக்கும் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருமே இன்றையிலிருந்து இந்த சூறாவை நீங்கள் ஓத தொடங்கிருங்க. அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட பல சந்ததிகளுக்கு நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேமிப்பு. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நல்லா இருந்தாலும் சொல்லுவாங்க யார் செஞ்ச புண்ணியமோ அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு. இன்னும் சிலர் யார் செஞ்ச பாவமோ அவங்களுடைய குடும்பம் கஷ்டப்படுது அப்படின்னு. அதனால் நம்ம எது செஞ்சாலும், நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் இன்னும் தீமைகள் பாவங்கள் செஞ்சாலும் அது நமக்கு மட்டும் கிடையாது, அதனுடைய பாதிப்பு நம்முடைய குடும்பத்தினருக்கும் இருக்கும், இன்னும் பல சந்ததியினருக்கும் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம மிகச்சிறப்பான இது போல அமல்களை தேர்ந்தெடுத்து செய்யும்போது பல தலைமுறைகள் சிறப்பாக வாழும். அப்படி சிறந்த வாழ்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது இந்த அமல் தான். ரொம்ப இலகுவான அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் அல்லாஹ் லேசாக்குவான். ஏன்னா ஷைத்தானுடைய தீங்கு இருக்காது. இன்னும் உங்களோட அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட சிறப்பான அமல். இன்னும் எந்த வீட்டில் இந்த சூறா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் வறுமை இருக்காது. அல்லாஹ் தாலா பரக்கத்தை வாரி வழங்குவான், செல்வத்தில் குறை இருக்காது. ஏன்னா இது நமது நபியவங்க நமக்கு சொல்லி கொடுத்த அற்புதமான ஒரு அமல். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னா அதுதான் ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷி நம்மள பலருக்கும் தெரியும். எப்போவுமே நம்ம தொழுகு முடிஞ்ச உடனேயே ஓதக்கூடிய ஒரு ஆயத்து. இந்த ஆயத்தினுடைய சிறப்பு கேட்டால் எல்லோருக்கும் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகு நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் இந்த ஆயத்து பல அற்புதங்களை நமது வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அப்படி சில சிறப்புகளை மட்டும் இங்கே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். இந்த சூறாவை கடன் அதிகமாக இருக்கிறவங்க, பண தேவையில் இருக்கக்கூடியவங்க வீட்டை விட்டு வெளியேறும்போது அவங்க ஓதுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுக்குறான். அதே போல் வீட்டிற்குள்ளே நுழையும் போது இதை ஓதுனாலும் அந்த வீட்டில் வறுமை இருக்காதான். அல்லாஹ் தாலா பரக்கத்தை வாரி வழங்குறான் நம்ம எதிர்பார்க்காத இடங்களில் இருந்தெல்லாம். இன்னும் பணம் குறைவாக இருக்குது என்கிட்ட, ஆனால் அதை வச்சு நிறைய தேவைகள் இருக்குது, நான் எப்படி செய்வேன் அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. இன்னும் மாத சம்பளத்தில் வாழக்கூடியவங்களுக்கெல்லாம் மாத கடைசியில் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பணத்தை வச்சு நம்ம இருக்கக்கூடிய நாட்களை எப்படி கடத்துறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அமல் என்ன அப்படின்னா, இந்த ஆயத்துல் குர்ஷியை மட்டும் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த பணத்தில் 17 முறை ஓதி ஊதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா பரக்கத்தை வாரி வழங்குவான். உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை வச்சே நீங்கள் எல்லா தேவையும் முடிச்சுட்டு உங்களுக்கு மீதமும் இருக்கும். ஏன்னா இது ரசூல்லா ஒரு சஹாபி அவங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான வழி. ஒரு சஹாபி அவங்க ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க. நபி அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கு மேலே படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நான் பணம் தேவையுடையவனாக இருக்கேன், என்கிட்ட எந்த வழியுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா சொன்னாங்களாம், ஆயத்துல் குர்ஷி உங்களுக்கு தெரியாதா, அதை விட்டும் நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு கடிந்து கொண்டு சொன்னாங்களாம். ஆயத்துல் குர்ஷியை எதன் மீது ஓதப்படுகிறதோ அது பரக்கத்தை வாரி வழங்கும் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் நீங்கள் ஆயத்துல் குர்ஷியை ஓதி ஊதிடுங்க. இன்னும் உங்களோட வீடுகளில் பரக்கத் வரணும் அப்படின்னா வீட்டிற்குள்ளே நுழையும் போது இதை ஓதிருங்க. இன்னும் வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதுங்க. இதற்காக 70,000 மலக்குமார்களை நியமித்து அல்லாஹ் தாலா நம்ம வெளியில் போகக்கூடிய அந்த விஷயத்தை கவனிச்சுக்கிறானா. மலக்குமார்கள் நம்ம எங்கே போனாலும் நம்ம கூட வந்து நம்ம செய்யக்கூடிய காரியங்களை நமக்கு உதவிகள் செய்வாங்களாம். இன்னும் நம்ம போகக்கூடிய அந்த விஷயம் நமக்கு சிறப்பாக முடியுமா, நமக்கு எந்த விதமான தீங்கும் பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாப்பு தர்றாங்களாம். இதை விட நமக்கு வேற என்ன சிறந்தது வேணும்? இன்னும் ஒழு செய்த பிறகு இந்த ஆயத்துல் குர்ஷியை ஓதிட்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றானா. இந்த விஷயம் நம்மள பலருக்கும் தெரியாது. இன்னும் ஒழு செய்த உடனே ஆயத்துல் குர்ஷியை ஒரு முறை ஓதுறவங்களுக்கு அல்லாஹத்தாலா இரு உலகிலும் அந்தஸ்துக்களை உயர்த்துறானாம் 70 மடங்கு. எவ்வளோ சிறப்பு பாருங்களேன். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்துக்காகவாவது நம்ம ஒழு செய்த உடனே ஆயத்துல் குர்ஷியை ஓதிட்டு நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கீங்க, ரொம்ப கஷ்டத்தில் கடனில் இருக்கீங்க அப்படின்னா இதை ஓதி இதனுடைய நன்மையை வந்து நீங்கள் வந்து சதக்கா செய்யலாமா? அப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா, ஏன்னா நமக்கு வந்து பணம் சதக்கா கொடுக்க முடியலை, ஆனால் கொடுக்கணும்னு ஆசை இருக்குது அப்படிங்கும்போது இது போல் சில பரிகாரங்கள் நமக்கு சொல்லப்படுது. அதனால் ஆயத்துல் குர்ஷியை ஓதி அதனுடைய நன்மையை கூட நீங்கள் சதக்காவாக செய்யலாம். அதனுடைய பரக்கத்தின் காரணமாக உங்களோட கடன் பிரச்சனை நீங்கும், உங்களோட கஷ்டங்களை எல்லாம் லேசாக்கிடுவான்.
இன்னும் ஆயத்துல் குர்ஷியை எந்த வீட்டில் எந்த இடத்துல ஓதப்படுதோ அங்கே நமக்கு ஷைத்தானுடைய பிரச்சனை இருக்காது, எதிர்மறையான சிந்தனைகள் நமக்கு வராது. ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் பின்னாடி ஷைத்தான் தான் இருக்கிறான். நம்முடைய உள்ளத்தில் தோணக்கூடிய அத்தனை விஷயங்களுக்குமே ஷைத்தான் தான் காரணம். இப்போ நம்ம கடலில் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா தேவையில்லாத ஆசைகளை நமக்குள்ளே கொடுத்து அந்த ஒரு பொருளை வாங்கணும், ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு எதிர்மறையாக யோசிக்க வச்சு தான் ஷைத்தான் கடன் வாங்க தூண்டுறான். கடன் வாங்குறதே நமக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டம்தான். இது போல் சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கு பின்னாடி ஷைத்தான் தான் இருக்கிறான். எந்த வீட்டில் ஆயத்துல் குர்ஷி ஓதப்படுதோ அந்த வீட்டில் ஷைத்தானுடைய தீங்கு இருக்கவே இருக்காது. அப்போ நம்ம பாசிட்டிவாகவே இருப்போம். தேவையில்லாத சிந்தனைகள் வராது, தேவையில்லாத ஆசைகள் வராது. நம்ம ஈமானோடு இருப்போம், எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசுவோம். இன்னும் கோபம் கூட ஷைத்தானோட வேலை தானே. இன்னும் நிறைய நோய்கள், இன்னும் தேவையில்லாத குழப்பங்கள், கஷ்டங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முசீபத்துக்களும் நீங்கணும். நீங்கள் ரொம்ப நிம்மதியாக இருக்கணும். உங்களோட பல தலைமுறையினர் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் நீங்கள் 17 முறை நீங்கள் இடைவிடாமல் ஓதிட்டு வாங்க. ஒரே இடுப்பில் உட்காந்து ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் உட்காந்து 17 முறை ஓதி முடிச்சுட்டு கண்டிப்பாக நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய கணவனும் பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக வாழணும். பல தலைமுறையினரை நீ மகிழ்ச்சியாக பார்த்துக்கோ யா அல்லாஹ், செல்வ செழிப்போடு வாழவை யா ரப்பே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. இன்னும் ஷைத்தானுடைய தீங்கு இல்லாமல் எங்களுடைய 7 தலைமுறையினரை நீ காப்பாற்றி அல்லாஹ்னு கேளுங்க. கண்டிப்பாக இந்த துஆ உங்களுக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா நீங்களும் உங்களோட கணவனும் உங்களோட பிள்ளைகளும் உங்களோட பல தலைமுறையினரும் மகிழ்ச்சியாக செல்வ செழிப்போடு வாழலாம். உங்கள் குடும்பத்துக்கு எந்த முசீபத்துக்களும் இருக்காது, எந்த ஷைத்தானுடைய தீங்கும் இருக்காது. இன்னும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் எல்லாம் பரக்கத்தை வாரி வழங்குவான், உங்களுடைய கடன் பிரச்சனையை நீக்கிடுவான், நோய்களை நீக்குவான். இன்னும் நீங்கள் ரொம்ப இனிமையாக மாறிடுவீங்க. உங்ககிட்ட கோபம் இருந்தால் கூட அந்த கோபத்தை எல்லாம் தூக்கி போட்டுருவான். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம். இன்னும் ஈமான்தாரியாக இருக்கலாம். இது போல் நிறைய சிறப்புகளை இந்த ஆயத்துல் குர்ஷி நமக்கு ஏற்படுத்துது. எனவே இந்த ஆயத்துல் குர்ஷியை ஒவ்வொரு நாளும் பெண்கள் வீட்டில் 17 முறை ஓதுறதை நீங்கள் மறந்துடாதீங்க. இது நம்மோட குடும்பத்துக்கு வளம் சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.